அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் அப்பனே எனக்கு வெப்பனா மாதிரி என் கல்யாணத்துக்கு ஆப்பு வச்சுட்டானே ஐயா. ம், சவால் விட்டுட்டு வந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு தான் அந்த வீட்டு வாசப்படி மிதிக்கணும். ஆமாம். அப்பாடா, ஃப்ரெண்டு சொன்ன அந்த மேட்ரிமோனிக்கு வந்தாச்சு. ஆஹா, ஆஃபீஸே அமர்க்கலமாக இருக்கிறியா, கல்யாண மண்டபம் மாதிரிலாம் இருக்குது. ம், என்னது யாரையும் காணோம்? யாரும் இல்லைன்னா என்ன, கூப்பிடுவோம். ஏங்க ஆஃபீஸில் யாருமே இல்லையா? ஆ, வந்துட்டாரு. வணக்கம் சார். வாங்க வாங்க வாங்க. கல்யாண வீட்டில் வாசல்ல நின்று வரவேற்கிற மாதிரியே வாங்க வாங்கன்னு கூப்பிடுறீங்களே. ம், உட்காருங்க. உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சாலே கல்யாணக்கலை தானாகவே வந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஆஃபீஸை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். ஏன் சொல்லலைன்னா கூட நீங்கள் இங்கே வரலாமே. நல்லா பேசுகிறீங்க. தொழிலுக்கு பேச்சு தானே ரொம்ப முக்கியம். கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம், நீங்கள் தானே புரோக்கர்? திருந்தவே மாட்டியா? எனது பொசுக்குன்னு மரியாதை இறங்கிடுச்சு. லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு மேட்ரிமோனி வச்சுருக்கேன், டீசெண்டாக ப்ரொப்பரைட்டர்னு சொல்ல மாட்டியா? ஆ? ஏப்பா, நமக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி. ஏன் நமக்குன்னு என்னையும் சேர்த்துக்கிற? ஆமாம், உனக்கு என்ன வேணும்? ஏப்பா, ஹோட்டலில் கேட்குற மாதிரி என்ன வேணும்னு கேட்குற? பொண்ணு தான்ப்பா வேணும். என்ன உன் பையனுக்கா? ஆஹா. ஏப்பா எனக்கு தான்ப்பா. கொஞ்சமாக வயசு தள்ளி போச்சு, அவ்வளோதான். ஆமாம், ஆஃப்லைனில் பார்க்குறியா ஆன்லைனில் பார்க்குறியா? ஏப்பா அப்படின்னா என்னப்பா? ஆஃப்லைன்னா எங்ககிட்ட இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும், ஆன்லைன்னா எங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ப்ரொஃபைலை பார்க்கணும். என்னது ஆன்லைன்னு சொல்கிறான்? நாமளே ஒரு ஆணு, நாம் எதுக்கு ஆன்லைன் பார்த்துட்டு பெண் லைன் இருக்கான்னு கேட்போம். ஏப்பா பெண் லைன்னு ஏதாச்சும் இருக்கா? என்னது பெண் லைன் கேட்டதும் இப்படி முறைக்கிறான்? உலகமே தெரியாமல் வளர்ந்துட்டான் போல இருக்கு. பெண் லைன்லாம் கிடையாது. வேறு எந்த லைன் இருக்குது? இவ்வளோ விவரமாக சொன்னால் அதையெல்லாம் கேட்காம உன் இஷ்டத்துக்கா கேட்குற? இரு, உனக்கு ஸ்பெஷல் லைனே காட்டுறேன். என்னப்பா இருக்கா இல்லையா? நீ கேட்குற லைன்லாம் இல்லை, ஆனால் டைரக்ட் லைன் இருக்குது. ஓகேவா? ஏப்பா முத அதை காட்டுப்பா. அந்த ரூமுக்குள்ளே வா, காட்டுறேன். சரிப்பா, நேரடியாக பார்த்துட்டா பிரச்சனையே இல்லைல்ல. உன் கையை கொடு. இந்தாப்பா. ஆ எப்பா அம்மா அப்பா எப்பா எப்பா அம்மா எப்பா சாக்கடிக்குது சாக்கடிக்குது அம்மா எப்பா. ஆஹா, இதுதான் இபியிலேருந்து வர்ற டைரக்ட் லைன். போதுமா? ஆஹா, ஆன்லைன் இருக்குன்னு சொன்னால் பெண் லைன் இருக்கான்னு கேட்குற, அப்புறமா டைரக்ட் லைன் இருக்கான்னு கேட்குற. ஏப்பா பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்து ஷாக் ஆகணும்னு நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே நிஜமாவே கரண்ட் சாக்கடிச்சு ஷாக் ஆயிட்டேன்ப்பா, ஷாக் ஆயிட்டேன். சரிப்பா, அதெல்லாம் போகட்டும். எனக்கு உடனடியாக ஒரு பொண்ணு வேணும். ஆமாம். என்னமோ கடையில் பன்னு வேணும்னு கேட்குற மாதிரி உடனடியாக பொண்ணு வேணும்னு கேட்குற. ஏப்பா, பொண்ணு பார்க்க தானப்பா வந்திருக்கேன். அப்புறம் பொண்ணு கேட்காம வேற என்னத்தை கேட்குறது? அவசரம் இருந்தால் மட்டும் பொண்ணு கிடைச்சிடாது, அதிர்ஷ்டமும் இருந்தால் தான் பொண்ணு கிடைக்கும். ஆஹா, ம், ஆமாம், முத கல்யாணமா? ஓ, வெறுப்பேத்துறான் ஐயா. ஆமாம், என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ சொன்னாதானே தெரியும். ஏப்பா, இன்னும் ஒரு கல்யாணம் கூட ஆகலப்பா. உன்னை பார்த்தா மூணு கல்யாணம் ஆன ஆள் மாதிரி இருக்கு. மூணு கல்யாணமா? சரி, நானே பார்த்து சொல்கிறேன், சொல்லு. பொண்ணு எப்படி எதிர்பார்க்குற? பொண்ணு நல்ல வெயிட்டாக இருக்கணும். என்ன, ஒரு 100 கிலோ இருந்தால் போதுமா? ஏப்பா, நான் அந்த வெயிட்டை சொல்லலப்பா, சில்லற வெயிட்டாக இருக்கணும்னு சொன்னேன். அப்போது வடபழனி கோவில் வாசலில் பொண்ணை பார்க்கலாமா? என்னது, கோயில் வாசல்லையா? ஆமாம், அது கையில் தான் சில்லறை நல்லா வெயிட்டாக இருக்கும். ஏப்பா, என்னப்பா நீ இந்த ரேஞ்சுக்கு என்னை இறக்கிட்டியே? ஆ? சிம்பிளாக ஒரு பொண்ணு வந்தால் போதும்னு நினைக்காம சில்லறையாக ஒரு பொண்ணு வரணும்னு நினைக்கிறியே. ம், ஏன் இப்படி சில்லறத்தனமாக நடந்துக்கிற? சரி, அதை விடு. பெண் பார்க்குறது இதுதான் முதல் தடவையா? ஆஹா, பயங்கரமாக நோண்டுறானேயா. இவங்கிட்ட நம்ம ஃப்ளாஷ்பேக்கை சொன்னால் நம்மளை நாரடிச்சிருவான். என்ன பயங்கரமாக யோசிக்கிற? ஏப்பா, பழைய கதையெல்லாம் இப்போ எதுக்குப்பா? எனக்கு ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து சொல்லுப்பா. நான் என்னோட லேப்டாப்பில் ஃபோட்டோஸ் காட்டுறேன், பார்த்து சொல்லு. ஆஹா, பொண்ணெல்லாம் லட்டு லட்டுவாக இருக்கிறே ஐயா. சரி, முயற்சி பண்ணி தான் பார்ப்போமே.
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக பொண்ணுங்க ஃபோட்டோலாம் பார்த்தாச்சு. விடக்கூடாது, எப்படியாவது இங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியே தீரணும். எப்பா, நான் இப்போவே பதிவு பண்ணிடுறேன். ஆமாம். அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சைட்டில் போட மாட்டோம். நீ பொண்ணோட ஃபோட்டோ பார்த்துட்டு ஓகேனா என்ன தான் காண்டாக்ட் பண்ணணும். என்னோட பேர் கல்யாணம், நீ அப்படியே கூப்பிடலாம். இப்போதைக்கு கல்யாணம் நீ கிடச்சிருக்க. கூடிய சீக்கிரமே கல்யாணத்துக்கு இங்கே பொண்ணு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா? இல்லை. ஏப்பா, மேட்ரிமணியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் பண்ணாமல் இருக்க? நான் மேட்ரிமோனி வச்சது எனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக இல்லை, மற்றவங்களோட கல்யாணத்துக்காக தான். போதுமா? ஏப்பா, உன்னோட சேவை நம்ம நாட்டுக்கு ரொம்ப தேவை. ஏப்பா, எனக்கு கல்யாணம் நடந்துரும்ல? எப்படி நடக்கும்? ஏப்பா, என்னப்பா சொல்கிற? இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்கே தவிர ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கொடுத்தியா? ஆஹா, அதை மறந்துட்டேன்யா. அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.